அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. Welcome back to my channel Allahvin adiyan. இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம ஒரு சபையில அமர்ந்து திக்ர் செய்யறதுனால அல்லாஹ்வுக்கும் மலக்குமார்களுக்கிடையும் என்ன நடக்குது அப்படின்னு இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா? அதாவது இந்த ஒரு ஹதீஸா ஹஜ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, நம்ம ஒரு சபையில அமர்ந்து திக்ர் செய்யும் போது அல்லாஹ் ஒரு மலக்குமார்கள் கூட்டத்தை நியமிக்கிறானா. சுபஹானல்லாஹ். அந்த கூட்டத்தார் பாத்தீங்கன்னா எந்த சபையில திக்ர் சொல்றாங்களோ அந்த சபையை நோக்கி போவாங்களாம். அந்த மலக்குமார்கள் கூட்டத்துல ஒரு மலக்குமார்கள் அந்த சபையை பார்த்துட்டா அந்த கூட்டத்தார் மலக்குமார்கள் கூட்டத்தார்கிட்ட போயிட்டு நம்ம தேடி வந்த சபை இங்கதான் இருக்கு, எல்லாரும் விரைந்து வாருங்கள் அப்படின்னு சொல்லுவாங்களாம். உடனே எல்லா மலக்குமார்களும் விரைந்து அந்த சபைக்கு வந்துட்டு தன்னுடைய ரக்கையை வானம் வரை விரைப்பாங்களாம். சுபஹானல்லாஹ். அந்த டைம்ல பாத்தீங்கன்னா மலக்குமார்கள் அவங்க அந்த சபை முடிஞ்ச உடனே அல்லாஹ் கிட்ட கிளம்பிடுவாங்களாம். அல்லாஹ் கிட்ட கிளம்பின உடனே அல்லாஹ் எல்லா விஷயத்தும் அறிஞ்சும் மலக்குமார்கள் கிட்ட கேட்பாங்களாம், என்னுடைய அடியான் என்ன சொல்கின்றான் அப்படின்னு அல்லாஹ் கேக்குறான். அதுக்கு மலக்குமார்கள் சொல்லுவாங்களாம், யா அல்லாஹ், உன்னுடைய அடியார்கள் உன்னுடைய தூய்மையும் உனது புகழையும் பற்றி பேசினார்கள், அப்படி திக்ர் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதுக்கு அல்லாஹ் சொல்றான், என்னை அவர்கள் பார்த்திருக்கிறார்களா அப்படின்னு அல்லாஹ் கேக்குறானா. அதுக்கு மலக்குமார்கள் உன் மீது ஆணையாக அவர்கள் உன்னை பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதுக்கு அல்லாஹ் சொல்றான், அவங்க என்னை பார்த்திருந்தா என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்றானா. அதுக்கு மலக்குமார்கள் சொல்றாங்க, உன்னை பார்த்திருந்தால் இதை விட உன்னை புகழ்ந்து உன் செழுமையை பத்தி பேசியிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அல்லாஹ் சொல்றான், என் அடியார்கள் என்கிட்ட என்ன கேட்கறாங்க, என்ன வேண்டாங்க அப்படின்ற மாதிரி கேட்கறான். அதுக்கு மலக்குமார்கள் சொல்றாங்க, சொர்க்கத்தை தேடுகிறார்கள் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதற்கு அல்லாஹ் சொர்க்கத்தை பார்த்திருக்காங்களா அப்படின்னு கேட்பானா. அதற்கு மலக்குமார்கள் சொல்லுவானா, உன் மீது ஆணையாக அவர்கள் சொர்க்கத்தை பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதற்கு அல்லாஹ் சொல்றான், அவங்க சொர்க்கத்தை பார்த்திருந்தா என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மலக்குமார்கள் சொல்றாங்க, அவர்கள் சொர்க்கத்தை பார்த்திருந்தால் இதை விட உனது பெருமையை பற்றி பேசி உன்னை புகழ்ந்திருப்பார்கள், அதன் மீது ஆர்வம் கொண்டிருப்பார்கள் அப்படின்னு சொல்றாங்களா. உடனே அல்லாஹ் சொல்றான், அவங்க எதிலிருந்து என் அடியார்கள் என்னிடம் எதிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறார்கள் அப்படின்னு கேக்குறான். அதுக்கு மலக்குமார்கள் சொல்றாங்க, நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடுகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அல்லாஹ் சொல்றான், அவங்க நரகத்தை பார்த்திருக்காங்களா அப்படின்ற மாதிரி கேக்குறான். அதற்கு மலக்குமார்கள், உன் மீது ஆணையாக உன் அடியார்கள் நரகத்தை பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லாஹ் உடனே சொல்றான், அவங்க நரகத்தை பார்த்திருந்தா அவங்களுடைய என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கு மலக்குமார்கள் சொல்றாங்க, அவங்க நரகத்தை பார்த்திருந்தா அதுல இருந்து பாதுகாப்பு தேடி நிறைய உன் பக்கம் வர்றதுக்கு நிறைய முயற்சி செஞ்சு வந்திருப்பாங்க, நரகத்திலிருந்து எப்படி வெளியே வர்றதுக்கு முயற்சி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு எல்லாமே செஞ்சிருப்பாங்க அப்படின்னு மலக்குமார்கள் சொல்றாங்க. உடனே அல்லாஹ் சொல்றான், நான் அந்த சபையில உள்ள எல்லோர் பாவத்தையுமே மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றான். சுபஹானல்லாஹ், அல்லாஹ் மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான். அது மட்டும் இல்லாம மலக்குமார்கள் சொல்றாங்க, அந்த சபையில ஒரு மனிதர் தன் தேவைக்காக வந்தார், உடனே அமர்ந்து கொண்டார் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு அல்லாஹ் சொல்றான், அந்த சபையில இருக்கிறவங்களையும் அந்த சபையில வந்து அமர்ந்து கொண்டவர்களையும் எல்லாரையும் நான் மன்னிச்சிட்டேன் என் அருளால அப்படின்னு சொல்றான். சுபஹானல்லாஹ், அல்லாஹ் மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான். ஸோ திக்ரு செய்யறதுனால இவ்வளோ நன்மை இருக்கு. இன்ஷா அல்லாஹ் நம்மளும் திக்ரு செய்வோம். அது மட்டும் இல்லாம நம்ம அல்லாஹ்வுடைய பக்கம் திரும்பி செல்லக்கூடியவர்களாக இருக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு.